Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இந்த நவராத்திரியில தினமும் பூஜை பண்றோம். ஏதாவது ஒரு நைவேத்தியம் வந்து நிச்சயமா சுவாமிக்கு நம்ம வந்து பண்ணுவோம். நம்ம அப்படி பண்ணக்கூடிய நைவேத்தியங்கள்ல இதெல்லாம் பண்ணினா ரொம்ப சிறப்பு அப்படின்னு என்னென்னலாம் சொல்லுவீங்க மேம்?
நெய்வேத்தியத்துல வந்து நம்மளால சுண்டல் வைக்க முடியல, வடை பண்ண முடியல, இல்லை எதுவும் அன்னப்பிரசாதம் பண்ண முடியலன்னா கூட திருமத்துரம் வந்து கண்டிப்பா பண்ணலாம். டெய்லியே நீங்க வந்து அந்த திருமத்துரம் வந்து வைக்கலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, பசும்பால், பச்சை பசும்பால், அதுல ஒரு ஸ்பூன் தேன், ஒரு ஸ்பூன் பசும் நெய், இது மூணும் நல்லா கலந்து இத்துணூண்டு நீங்க வச்சா கூட அந்த திருமத்துரம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப அவ சந்தோஷப்பட்டு அவ ஏத்துக்கக்கூடிய ஒரு பிரசாதம்னா இந்த திருமத்துரம் தான். அதனால நீங்க ஒன்பது நாளுமே திருமத்துரம் வச்சாலே போதுமானது. சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று நவராத்திரியில் சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை ஆறு ஒன்பது மணி வரையிலும் திருத்தியை, அதற்கு மேல் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு ஏழு மூன்று மணி வரையிலும் சுவாதி மற்றும் விசாகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று ஏழாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது ஒரு மனதிற்கு அமைதியை தரக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இரண்டு குடைய சுக்கிர பகவான் கேதுவுடன் இருக்கக்கூடிய காரணத்தினால் சின்ன சின்ன வாக்குவாதங்களோ பிரச்சனைகளோ அவ்வப்போது குடும்பத்தில் வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் கிடையாது. மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக இன்று அவர்களினுடைய அலுவலக வேலைகளில் நல்ல ஒரு உயர்வை பார்க்கலாம். சம்பள உயர்வு மற்றும் பதவி உயர்வு இதில் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மனதிற்கு நல்ல ஒரு நிறைவை தரக்கூடிய நாளாகவும் இருக்கும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திடீர் பண வரவு காத்திருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலமாகவும் இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், ஆறாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகலாம். குறிப்பாக தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த ஒவ்வாமை அலர்ஜியின் காரணமாக உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வருவது, மருத்துவரிடத்தில் நீங்கள் சென்று சில மருத்துவ செலவுகள் அதிகமாவதற்கும் வாய்ப்புகளை தரும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளுடன் இதுவரையில் இருந்து வந்த பகை மாறும். நட்புகள் தேடி வரக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், சந்திரனும் செவ்வாயும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரம் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை இந்த நாளில் பெறலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று கூட்டு தொழில் முயற்சிகள் மற்றும் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியை தரும். புதிய கடன் வாங்குவது மற்றும் கடன் கொடுப்பது இரண்டிலேயும் இன்று உங்களுக்கு திருப்திகரமாகவே அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது இன்றைய நாளில் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை உங்களுக்கு தரலாம். இரத்த அழுத்தங்கள் மற்றும் உங்களுக்கு ஏற்கனவே சர்க்கரை நோய் இதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்று அது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் கேது மற்றும் ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு சில மாற்றங்களை தர வாய்ப்புண்டு. கடகராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மாலை நேரத்தில் உங்களினுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல ஒரு மனபலம் உயரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மற்றும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் புதனுடன் இரண்டாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யமும் மற்றும் நல்ல ஒரு பலத்தை தரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். சிம்மராசி நேயர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். இன்றைய நாளில் உங்களுக்கு கடன் உதவிகள் கொடுப்பதற்கும் வியாபாரத்தில் நல்ல ஒரு உதவி தருவதற்கும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய உறவினர்களோ நண்பர்களோ உதவி செய்வார்கள். இன்று இந்த உதவி உங்களுக்கு மனதிற்கு ஒரு ஆறுதலையும் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் தரும். கன்னிராசி நேயர்கள், இன்று எடுத்த காரியங்கள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் புத பகவானும் பத்தாம் இடத்தில் குரு பகவானும் வேலை பலு அதிகரிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காது மற்றும் கண் சம்பந்தப்பட்ட வகைகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனபாரங்கள் குறையும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் துலாம் ராசியில் உங்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை சந்திரனின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார் மாலை நேரத்தில். விசாக நட்சத்திரக்காரர்கள் இன்று மாலையில் முருகன் ஆலய தரிசனமும் மற்றும் கந்தசஷ்டி கவசம் படிப்பதும் மனதிற்கு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் வருவதோ அல்லது குழந்தை பிறப்போ குடும்பத்தில் சந்தோஷங்களை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், ராசிநாதன் செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சில குழப்பங்களை தரலாம். சந்திரன் செவ்வாயுடன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது செலவுகளும் உண்டு. இன்று எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்களை கொடுக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன போராட்டங்கள் வந்து போகும். விருச்சிக ராசி நேயர்கள் இன்று பண விவகாரங்களிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். இன்று கொடுக்கல் வாங்கல் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இது இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். மகர ராசி நேயர்கள், இன்று பெண்களுக்கு பெற்றோர்களால் நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். ஆதாயங்கள் உண்டு. சொத்து விவகாரங்கள் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகள் இதில் சம்பந்தப்பட்டதில் லாபத்தை பார்க்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருப்பதும் பாக்கியத்தில் புத பகவான் இருப்பதும் இன்று கனவுகள் நிறைவேற கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதுணையாக அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு நிறைவையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு சந்திர யோகத்துடன் அமைப்பு உண்டு கும்பராசி அன்பர்களுக்கு. என்று மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இருந்து வந்த இடைஞ்சல்கள் மாறும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். இன்று பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வது மீனராசி நேயர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வரலாம். இன்றைய நாளில் இந்த மீனராசி நேயர்கள் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் இருப்பதும் சிறப்பு. இன்று நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு செய்தியையும் மற்றும் உயர்வான நாளாகவும் அமைத்து தரும். அலுவலக விஷயங்கள் மற்றும் வியாபார விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.